நாம சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடும் போது தான் பாலை தெரியாதனமா பக்கத்து வீட்டு ஜன்னல், மாடி, காரு, பைக்குன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் அடிச்சு எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லையும் நடந்திருக்கு. அந்த வகையில் பேட்டர்ஸ் பாலால் அடிச்சு நொறுக்கிய சம்மந்தமே இல்லாத 5 பொருட்களை இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நம்பர் 1, கண்டிப்பாக கிரிக்கெட் விளையாடி ஜன்னல் உடச்ச சம்பவத்தை எல்லாருமே பண்ணியிருந்திருப்பீங்க. ஜன்னலை உடச்சிட்டு பேட்டை கீழே போட்டு அங்கே இங்கே எல்லாரும் தெரிச்ச உடனதை மறந்துருக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி சாட்விக் வால்டன் அப்படிங்கிற பிளேயர் சிபிஎல் ஒரு பால் அடிக்க அந்த பாலானது சிக்ஸுக்கு போய் கிரவுண்டுக்குள்ள இருந்த ஆஃபீஸ் ரூமுடைய கண்ணாடி ஜன்னல்லையே பொட்டுன்னு போய் விழ அந்த கண்ணாடி எல்லாமே சுக்கு நூறா தெரிச்சு விழும். பிச்சுக்கு நடுவில் எதுக்கு ஆஃபீஸ் ரூம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. நம்பர் 2, நியூசிலாந்து உள்ளூர் போட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கும்போது அந்த போட்டியை இயான் ஸ்மித் கமெண்ட்ரி பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ ஜெஸ்ஸி ரைடர் ஒரு சிக்ஸ் அடிப்பாரு. அந்த சிக்ஸ் ஆனது கிரவுண்டையும் தாண்டி போய் பார்க்கிங்ல நின்றுட்டு இருந்த ஒரு கார் மேல பொத்துன்னு விழுந்துரும். எல்லாரும் அதை பார்த்து சிரிக்க இயான் ஸ்மித்தும் அழுதுட்டு இருப்பாரு. ஏன்னா அது அவருடைய காரு. ஜெஸ்ஸி ரைடர் அடிச்ச அடியில அந்த கார்ல டென்ட்டே விழுந்திருக்கும். அந்த டென்ட்டை பார்த்துட்டு கதறி அழுதுட்டு இருந்திருப்பாரு இயான் ஸ்மித். நம்பர் 3, IPL Mumbai இந்தியன்ஸ்க்கு சிஎஸ்கேக்கு ஆன ஒரு பிளேயர்னா டுவைன் ஸ்மித்னு சொல்லலாம். டுவைன் ஸ்மித் அன்னைக்கு சிபிஎல் ஒரு சிக்ஸ் அடிக்க அந்த சிக்ஸ் ஆனது டக் அவுட்ல பிளேயர்ஸ் ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஃப்ரிட்ஜ் மேலேயே போய் நச்சுன்னு பற்றும். அந்த கண்ணாடி கதவுல பால் பட்டு கண்ணாடி சிலு சில்லா நொறுங்கி கீழே விழுங்க. அது பார்க்கறதுக்கே செமையா இருக்கும். நம்பர் 4, இந்தியாவுக்கு எதிராக கிளென் மேக்ஸ்வெல் ஒரு ஷாட் அடிக்க அந்த பாலானது ஈஸி கேட்சா இந்தியன் ஃபீல்டர்ஸ்க்கு மாற வேண்டியது. ஆனா அங்க வந்து ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயர் தடுத்தாரு. அது வேற யாரும் இல்ல, ஸ்பைடர் கேம் தான். மேக்ஸ்வெல் அடிச்ச பால் ஸ்பைடர் கேம் மேலேயே போய் நேரா பட்டு ஸ்பைடர் கேமை கதி கலங்க வச்சிரும். அதுக்கப்புறம் பால் கீழே வந்த உடனே அம்பியர் டெட் பால்னு கொடுத்துருவாரு. ஸோ இது மூலமாவே தெரிஞ்சுக்கலாம் பால் ஸ்பைடர் கேம் மேல பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அதை டெட் பால்னு அறிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு. நம்பர் 5, WPL Ellyse Perry ஒரு பாலை சிக்ஸ் கடிக்க அந்த பாலானது ஸ்பான்சருக்கு வச்சிருந்த காருடைய கண்ணாடியிலே பட்டு கண்ணாடியை தூள் தூளா சதறடிச்சிரும். அதை பார்த்து டக் அவுட்ல இருந்த எல்லாருமே சிரிச்சிருப்பாங்க. இனிமே அந்த கார்காரை எப்படி விளம்பரம் பண்ணுவா, நாங்க ஸ்ட்ராங்கான கார் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு.